ஒரு தேநீர் கடைக்காரன் அவன் அவரிடம் வந்து, என்னுடைய இல்லத்திற்கு வந்து நீங்கள் விருந்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்தான். அதற்கென்ன, வருகிறேனே என்றார் குருநானக். அதே நேரத்தில் அந்த ஊரில் இருந்த பெரிய செல்வந்தன், பல உழைப்பாளிகளுடைய உழைப்பை சுரண்டி செல்வந்தனாக ஆனவன், அவனும் வந்தான். அவன் தன்னுடைய இல்லத்தில் குருநானக் வந்து உணவருந்த வேண்டும் என்று விண்ணப்பித்தான். குருநானக் இருவரையும் ஒன்று போலவே கனிவோடு பார்த்தார். செல்வந்தனிடம் சொன்னார், நீ சொல்கிற தினத்தில் நான் வர முடியாது, அதோடு உன் வீட்டு உணவை நான் உண்ண இயலாது. அன்போடு அழைக்கிறான் இந்த தேநீர் கடைக்காரன். இவனுடைய வீட்டு விருந்திற்குத்தான் நாளை நான் போவதாக இருக்கிறேன் என்று குருநானக் தெரிவித்தார். செல்வந்தன் சொன்னான், அந்த தேநீர் கடைக்காரன் வீட்டில் என்ன கிடைக்கும்? ஒரு கோப்பை தேநீர் கிடைக்கலாம், அதற்கு மேல் என்ன அவனால் தர முடியும்? என் வீட்டிற்கு வந்தால் ஏராளமான உணவுப் பொருட்களை அளித்து உங்களுக்கு விருந்தளித்து நீங்களும் மகிழ்ந்து நானும் மகிழலாம், அவசியம் என் வீட்டிற்கு வாருங்கள் என்று அவன் அழைத்தான். குருநானக் சிரித்து கொண்டே சொன்னார், விருந்தினுடைய மதிப்பு என்பது கொடுக்கப்படும் உணவுப் பொருளில் இல்லை அப்பா, கொடுக்கிறவருடைய மனத்தில் இருக்கிறது. அவன் ஒரு பெரிய ஆன்மீகவாதி, உண்மையான பக்தன், ஆனால் ஏழை. அவனுடைய வீட்டில் கிடைக்கும் உணவுப் பொருள் மிக எளியதாக இருந்தாலும் மிக உயர்வானது.